வெறும் வயிற்றில் இஞ்சி சாறு தேன் கலந்து பருகினால் சோர்வு நீங்கும், மார்பு சளி அகலும். புதினா கீரையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து டிடி கசன் போல் செய்து சாப்பிட்டால் சளியால் வரும் காய்ச்சல் குணமாகும். பாலில் பூண்டை போட்டு காய்ச்சி குடித்தால் இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு போகும். மிளகை பொடி செய்து பெருங்காய பவுடருடன் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வந்தால் வாயு கோளாறு நீங்கும். தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து அதை நெஞ்சில் தடவ சளி குணமாகும். ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். சுக்குப்பால், மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டால் தொண்டை கரகரப்பு குணமாகும். நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி குடித்துக்க ஜீரணம் அஜீரணம் சரியாகும். வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் குடிக்க வயிற்று வலி தீரும். கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து பொடி செய்து தினமும் சோப்புக்கு பதிலாக உடம்பில் தேய்த்து குளித்து வர சரும நோய் குணமாகும். கருணைக்கிழங்கு சிறு துண்டுகளாக நறுக்கி துவரம் பருப்பு சேர்த்து சாம்பாராக சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். எலுமிச்சை பழச்சாறு தேன் கலந்து குடிக்க வறட்டு.